இப்போ நம்ம ராமர் வந்து நம்ம அயோத்தியிலேருந்து லங்கை வரைக்கும் போய் திருப்பி லங்கையிலேருந்து இதுக்கு திருப்பி அயோத்தி நோக்கி வந்தது ராமரின் பயணம், ராமரின் அயனம். அதனால தான் இந்த மாதிரி யூனிவர்ஸில் எந்த ஒரு கிரகமும் தன்னோட இடத்த விட்டு திருப்பி தான் கூட்டிகிட்டு போன கிரகத்தோடு சேர்ந்து வந்தது மாபெரும் செயல். அதனால இந்த கதை ராமாயணம் அப்படின்னு பேர் பெற்றுச்சு. இப்போ இதில் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, இந்த லக்ஷ்மணர் வந்து தன்னோட சுற்றுவட்ட பாதையில் வந்து சீதை லவகுசரை இந்த குரூப்புக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்து இவங்க எல்லாருமே இந்த குரூப்பில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆகுது, ஒரு சமயம் சியவனர் அப்படிங்கிறவர் வந்து, அதாவது அவர் யாருன்னா, நம்ம சூரியன் வந்து வெடித்து செதறாருல இஷ்வாகுவா, ஃபஸ்ட்டு வெடித்து செதறினவர் இஷ்வாகு, செகண்டு வெடித்து செதறினவர் சரியாதி. இந்த சரியாதி அப்படிங்கிறவர் கிட்ட இருந்து ஒரு பெண் கிரகம் சுகன்யான் வந்துச்சு. அந்த கிரகம் இந்த சியவனர் அப்படிங்கிற கிரகத்தோட போய் ஜாயின் ஆச்சு. இப்போ இந்த சியவனர் இருந்த ஏரியாவில் லவணன் அப்படிங்கிற மாபெரும் ராட்சச கிரகம் வந்துருச்சு. வந்தோன்னே இவங்களால் அந்த ஏரியாவில் இருக்க முடியாமல் இந்த சியவனர் குரூப்பு வந்து அப்படியே அயோத்தி வந்து ராமர் குரூப்பில் ஜாயின் ஆகுறாங்க. இப்போ இந்த ராமர் குரூப்பில் ஜாயின் ஆனோன்னா அந்த குரூப்பில் இருந்த சத்ருக்கன் அப்படியே வெளியே வர்றாரு. ஏன்னா எல்லாருமே ஒரு குரூப்பில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. இப்போ வந்து சத்ருக்கன் வெளியே வரும்போது அந்த லவணன் குரூப்பில் வந்து கிளாஷ் ஆகுறாரு. இப்போ இந்த லவணன் யாருன்னா, இவர் வந்து ஒரு மாபெரும் கிரகம் மது அப்படின்னு ராட்சச கிரகம் இருக்கும் அந்த ஏரியாவில். அதனால அந்த ஏரியாவுக்கு பேரே மதுராபுரி அப்படின்னு இருந்துச்சு. அந்த மதுராபுரியில் தான் நம்ம மகாபாரத கிருஷ்ணர் வந்து பிறக்கிறாரு. இப்போ இந்த ஏரியா பின்னாடி வரும், அப்போ அந்த கதை நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த சத்ருக்னன் வந்து இந்த மதுங்கிற கிரகத்திலேருந்து வெடித்த அந்த லவணன்கிற கிரகம் மேலே மோதி அந்த லவணன் கிரகத்தை சுக்கு நூறாக உடச்சிட்டாரு. அப்போ அந்த ஏரியாவில் இப்போ வந்து அந்த லவணன் கிரகமே இல்லாததுனால திருப்பி சத்ருகன் வந்து ராமர் லக்ஷ்மணரோட அந்த வட்டப்பாதையில் சுற்றும்போது சியவனர் வந்து திருப்பி இந்த லவணன் இருந்த தன்னோட ஏரியாவுக்கு வந்து அவர் சுற்ற ஆரம்பிக்கிறார்.